ஸ்வர்க்க லோகத்திலிருந்து பூவுலகிற்கு வேதாந்தத்தை கொண்டு வந்தவராக ஐரோப்பிய மேதாவிகளால் கொண்டாடப்பட்டவரும் ஒரே ஒரு வஸ்திரத்தை தரித்து வந்தவருமான ஸாக்ரட்டீஸ் ஏதன்ஸ் நகரில் வாழ்ந்து வந்தார். வாலிப பருவத்தில் ஓர் போரில் கலந்து கொண்ட இவர் இராஜாங்கத்தில் அங்கம் வகித்தார். பிறகு உலக பாசங்களை அகற்றி வைராக்கியத்தை அடைந்துவிட்டார். ஒரு சமயம் இவரைப் பற்றி ஒரு நண்பர் அப்பல்லோ பகவானை கேட்டபொழுது,
No other man is wiser than Socrates.
என்று பகவான் பதிலளித்தார். அவர் போதித்து வந்தவைகளை ஒரு சில சீடர்கள், முக்கியமாக பிளேட்டோ, ஏடுகளில் பதிய வைத்து வந்தனர். தெய்வ பக்தியை ஏற்று வந்த இவர் சில சமயங்களில் தெய்வ அருளையும் பற்றி வந்தார். இத்தகைய பெரியவரை ஓர் சோம்பேறியாக நினைத்து வந்த மனைவி கணவரை அவ்வப்பொழுது கடிந்து வந்த வண்ணமாக இருந்தார். எதையும் லேசாகக் கருதி வந்த வேதாந்தியோ எதையும் பொருட்படுத்தாமல் இயங்கி வந்தார். ஒரு நாள் கணவனிடம் கூச்சல் போட்ட மனைவி மாடி அறையை கழுவிய பொழுது வாயில் மேடையில் அமர்ந்திருந்த ஸாக்ரட்டீஸ் அந்த அசுத்த நீரை பொறுமையுடன் தனது தலையில் ஏற்றார். இதைக் கண்ட ஓர் நண்பர், என்னப்பா இது என்று கேட்க, ஒன்றுமில்லை, இது வரையில் இடி இடித்தது, இப்பொழுது மழை பெய்கிறது, அவ்வளவுதான் என்று அலட்சியமாக பதிலளித்தார் ஸாக்ரட்டீஸ். ஆன்டிஸ்தீன்ஸ் வேதாந்த பாடசாலை என்ற ஸ்தலத்தை கொள்ளாத சாக்ரட்டீஸுக்கு ஆண்டிஸ்தினிஸ் என்ற ஓர் வேதாந்தி சீடராக அமர்ந்தார். குருவின் அவ்வப்போதைய போதனைகளை கிரகித்துக் கொண்ட சீடர் முடிவாக உலக வாழ்க்கையை துறந்து ஒரே ஒரு கந்தல் சட்டைக்கு மட்டும் அதிபதியானார். இதைக் கண்ணுற்ற குரு,
Antisthenes, I see thy vanity through the holes of your coat.
என்று கூறினாராம். சீடனின் உன்னதமான யோக்கியதையை முற்றிலும் அறிந்து வைத்திருந்த குரு, இன்னும் நீ உலகப் பற்றை போற்றிக் கொண்டிருக்கிறாயே என்ற கருத்தை வேடிக்கையாக வெளியிட்டார். அதாவது பொத்தல்களைக் கொண்ட ஓர் சட்டையைத்தான் அணிய வேண்டுமென்ற ஓர் கருத்தை, விருப்பை கொண்டு விட்டாயே என்பதை ஸாக்ரட்டீஸ் சுட்டிக்காட்டினார். முடிவாக குருவின் அனுமதியின் பேரில் ஓர் வேதாந்த பாடசாலையை துவக்கினார். இந்த ஸ்தாபனத்தை பரம்பரையாக சில வேதாந்திகள் ஏற்று வந்தனர். ரோம காலத்தில் இதே ஸ்தாபனம் ஸ்டோயிசிசம் என்ற பெயரை ஏற்று வந்தது. ஆண்டிஸ்தினிஸ் பல க்ஷேத்திரங்களுக்கு சென்று அந்தந்த தெய்வங்களின் பேரில் துதிகள் பாடியிருக்கிறார். இவர் தன்னுடைய கடைசி வாழ்க்கையில் தெய்வங்களின் அனுகிரகத்தைப் பெற்ற ஓர் தெய்வ சாதுவாக விளங்கினார்.
இப்பொழுது சாக்ரட்டீஸின் பக்கம் திரும்புவோம். இராஜாங்க பிரமுகர்களின் புதல்வர்கள் இவரை காணும் பொழுதெல்லாம் பொழுது போக்கிற்கு இவருடன் சம்பாஷிப்பதுண்டு. ஆனால் சாக்ரட்டீஸ் அவர்களுக்கு எவைகளை புகட்டலாமோ அத்துடன் நிறுத்திக் கொண்டு விடுவார். இவர் எகிப்திய பிராமணர்களின் அருளினால் ஆத்ம சஞ்சாரத்தை மிஸ்டிசிசம் பெற்றவராவர். இவர் மிக்க படித்தவர்களைக் காணும் பொழுதெல்லாம் அவர்களிடம் வலுவில் பதில்களிலிருந்து எலின்சூஸ் தான் ஸ்திரப்படுத்திக் கொள்ள கேள்விகளை போட்டு அவர்களுடைய வேண்டியவைகளை பிரித்தெடுத்துக் கொள்வார். இவரைக் காண நேரும் பல கல்விமான்கள் இவருடைய கண்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதுமுண்டு. சிருஷ்டிகளில் சோதனையிடுவதை தெய்வங்கள் ஏற்கவில்லை என்பதாகவும் சாக்ரட்டீஸ் கூறியிருக்கிறார். அவர் தூய்மை, ஆத்மா முதலியவைகளைப் பற்றியும் மானிடர்கள் இறந்த பிறகு அந்தந்த ஜீவாத்மாக்களுக்குற்ற வெகுமானம், தண்டனை முதலியவைகளைப் பற்றியும் விளக்கியிருக்கிறார். சாக்ரட்டீஸ் அரசாங்கத்தின் குறைகளையும் வேதாந்தத்தின் தன்மைகளையும் உற்றவர்களிடம் வலுவில் பேசுவதுண்டு. இதன் மூலம் பல பிரமுகர்களின் அதிருப்தியை சம்பாதித்துக் கொண்டார். கடைசியாக அரசாங்கத்தில் கேந்திர ஸ்தானங்களை வகித்து வந்தவர்களும் இவருக்கு எதிரியாக திகழ்ந்தவர்களுமான மூவர் இவர் பேரில் குற்றம் சுமத்தி கைதியாக்க உத்தரவிட்டனர். சாட்டப்பட்ட குற்றங்கள் பின்வருமாறு: அரசாங்கத்தை அவதூறாக பேசுதல், படித்த இளைஞர்களை தவறான பாதையில் திருப்புதல், தெய்வ வழிபாடுகளில் ஆஜர் தவறுதல் முதலியவைகளாகும். முதல் இரண்டு குற்றங்களுக்கு பதிலளிக்கையில் தன்னுடைய கட்சியின் நியாயத்தை விளக்கிவிட்டு தெய்வ வழிபாட்டில் தவறியதில்லை என்பதையும் மூதரித்தார். ஆனால் நீதிஸ்தலத்தை மதிக்காமல் அலட்சியமாக பேசினார். ஆம், ஓர் முற்றின விவேகி நீதிஸ்தலத்தின் கட்டுப்பாட்டிலோ தனக்கு சாதகமான தீர்ப்பிலோ கருத்தையா கொள்ளப் போகிறார்? 557 அங்கத்தினர்களைக் கொண்ட சபையில் ஓர் மிகவும் குறுகிய வித்தியாசத்தில் மரண தண்டனை ஊர்ஜிதமாயிற்று. கிரேக்க நாடுகளில் உடனுக்குடன் தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டு வந்தன. ஆனால் அன்று ஓர் கோவில் உற்சவம் ஆரம்பித்ததால் தண்டனை ஒரு மாதத்திற்கு ஒத்தி போடப்பட்டது. தண்டனையிலிருந்து விடுபடுவதற்கு சட்டரீதியான நியாயமான சந்தர்ப்பங்களிருப்பதை நண்பர்கள் எவ்வளவோ வற்புறுத்தி தெரிவித்தும் தன்னை விடுவித்துக் கொள்ள அவர் கண்டிப்புடன் மறுத்துவிட்டார். தண்டனை நாளும் வந்துவிட்டது. அவருடைய சீடர்களும் நண்பர்களும் சிறைச்சாலையில் காலையிலிருந்தே கூட ஆரம்பித்து விட்டனர். பிளேட்டோவும் வந்திருந்தார். சாக்ரட்டீஸின் கால் விலங்கு அன்றுதான் அகற்றப்பட்டது. அன்று காலையிலிருந்து மாலை வரையில் வேதாந்த பக்குவங்களைப் பற்றி உற்சாகத்துடன் சம்பாஷித்தார். மாலை ஆயிற்று. தான் மரணத்தை ஏற்ற பிறகு ஓர் ஆனந்தமயமான 5 மணி வாழ்க்கையை ஏற்கப் போவதால் யாரும் அழக்கூடாது என்பதை அறிவித்தார்.
இப்பொழுது நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே நான் ஸ்நானத்தை முடித்துவிட்டு வருகிறேன் என்று அறிவித்ததுடன், ஸ்திரீகள் வந்து என்னுடைய இறந்த உடலை குளிப்பாட்ட வேண்டாம் என்றும் கூறினார். அப்பொழுது கிரைட்டோ என்ற அவரது நண்பர், ஸாக்ரட்டீஸ், ஸ்நானத்திற்கு அவசரப்பட வேண்டாம். அஸ்தமன நேரம் வந்துவிட்டாலும் கூட மேலும் 2 மணி நேரம் அனுமதி வாங்கிக் கொள்ளலாம் என்று சொன்னார். இதைக் கேட்ட ஸாக்ரட்டீஸ், கிரைட்டோ, நீ கூறுவதை பார்த்தால் 2 மணி நேரம் இவ்வுலகில் இருந்தால் ஏதோ லாபம் இருப்பதாக நீ நினைக்கிறாய். ஆனால் நான் உற்ற சமயத்தில் புறப்பட்டு விட்டால் அந்த 2 மணி நேரம் அவ்விடத்தில் எனக்கு ஆதாயம் கிடைக்கிறது என்று கூறிவிட்டு ஸ்நானத்திற்கு புறப்பட்டு விட்டார். ஸ்நானம் முடிந்தவுடன் ஜெயில் அதிகாரியை பார்த்து தான் விஷம் அருந்தியவுடன் என்ன செய்ய வேண்டுமென்பதைக் கேட்டார். கால்களில் சற்று கனத்தை உணரும் வரையில் சிறிது நடந்துவிட்டு பிறகு படுத்து விடுங்கள் என்று மரியாதையுடன் பதிலளித்தார் அதிகாரி. இந்த சமயத்தில் ஸாக்ரட்டீஸ், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நான் என்னென்ன செய்ய வேண்டுமென்பவைகளை கட்டளையிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். கிரைட்டோ இதற்கு பதிலளிக்கையில், கிரைட்டோ, இன்றைக்கு நினைப்பது நாளைக்கு நடக்காமலும் போய்விடலாம். எனவே எவைகள் எப்படி எப்படி நடக்க வேண்டுமோ அப்படி நடக்கட்டும் என்று கூறிவிட்டு ஹெம்லாக் விஷத்தின் கோப்பையை கையில் வாங்கிக் கொண்டார். இந்த இடத்தில் பிளேட்டோ கொடுத்திருப்பதை அப்படியே கொடுத்து விடுகிறேன்.
And he having received it very cheerfully, neither trembling, nor changing at all in colour or countenance, drank it off readily and calmly.
பிறகு சிறிது நேரம் நடந்துவிட்டு படுத்தார். ஓர் துணியினால் அவர் மூடப்பட்டார். இதற்கு முன்பே அனைவரும் முகத்தை மறைத்துக் கொண்டு விட்டனர். பிளேட்டோ தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து சம்பந்தப்பட்ட வரையில் மற்றவர்களைப் போல் அத்தகைய துயரத்தை ஏற்றகாவிட்டாலும் உலகம் ஒரு மகாபுருஷரை இழக்கப் போவதை நினைத்து வருந்தினார். ஒரு சில வினாடிகளுக்கு பின்பு ஸாக்ரட்டீஸ் தனது முகத்தை விலக்கிக் கொண்டு, ஏஸ்குலாபியஸ், எஸ்கிலேபியஸ், தெய்வத்திற்கு ஓர் சேவல் பிரார்த்தனையை ஏற்றிருக்கிறோம், அதை தவறாமல் நிறைவேற்றிவிடு என்று கிரேட்டோவிடம் கூறினார். உடனே முடித்து விடுகிறேன் என்று பதிலளித்த சில வினாடிகளுக்குள் ஸாக்ரட்டீஸ் இவ்வுலகிலிருந்து புறப்பட்டுவிட்டார்.